அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். எல்லையில்லா வானம் போல விரிந்த நீர்ப்பரப்புடனும் பெருங்கடலை கடத்தி வரும் உள்ளத்துடனும் வந்த கங்கையினை ராமன் முதலானோர் காணுதல். பாடல் எண் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. வரையறையே இல்லாத வானத்தின் எல்லை என்றே, தரையினிலே நீர் சுமக்கும் தனக்கும் எல்லை இல்லை என்றே உரைத்ததுவே கங்கை அங்கே ஒலி எழுப்பும் வெள்ளமென்றே கரைகாணா பெருங்கடலை கடத்தும் நீர் உள்ளமென்றே. இதுவே அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வரையறையே இல்லாத வானத்தின் எல்லை என்று என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனக்கென்று வரையறுக்கப்பட்ட எல்லைகள் எதுவும் இல்லாத வானம் போல பரந்து விரிந்த நீர்ப்பரப்பினை கொண்டதாக, தரையினிலே நீர் சுமக்கும் தனக்கும் எல்லை இல்லை என்று, இந்த தரையாகிய பூமியிலே நீரினை சுமந்து செல்லும் தனக்கும் அந்த வானத்தை போலவே எல்லை எதுவும் இல்லை என்று சொல்லும் விதத்திலே உரைத்ததுவே கங்கை அங்கே ஒலி எழுப்பும் வெள்ளம் என்று, தன்னுடைய பெருவெள்ளத்தால் பெரும் ஒலியை எழுப்பியவாறே தனக்கு அவ்வாறு வானத்தை போலவே எல்லைகள் எதுவும் இல்லை என்று அந்த கங்கை பெருநதியானது உரைத்தது. கரைகாணா பெருங்கடலை கடத்தும் நீர் உள்ளமென்றே, கரை எதுவும் இல்லாத, கரையை காண முடியாத அளவிலே பெரும் நீர்ப்பரப்பினை கொண்ட பெருங்கடலைப் போலவே பெருங்கடலின் ஒரு எல்லையிலிருந்து ஒரு கரையிலிருந்து மறுகரையை நாம் எவ்வாறு காண முடியாதோ அதுபோலவே அந்த கங்கை பெருநதியும் தன்னுடைய ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரையை காண முடியாத அளவில் பெரும் எல்லையை கொண்டதாக திகழ்ந்து அந்த பெருங்கடலைப் போலவே தான் கொண்ட உயிர் அன்பினால் உயிர்களுக்கு சேவை செய்வதற்காக பெருங்கடல் போன்ற திரளான நீரினையே கடத்தி வரும் நீர் உள்ளம், நீராலான உள்ளம் என்றே அந்த கங்கையானது காட்சியளித்தது. இதுவே அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.